ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸே சரியாக போடுறதில்ல. எதுக்கு போடுறது இல்லைன்னா இதனால தாங்க. பர்ச்சேஸ் பண்ண அங்கிட்டு இங்கிட்டு அலையிறதுக்கு நேரம் கரெக்டாக இருந்துச்சுங்க. அதனால தான் வீடியோஸ் போடலை. நம்ம வந்து புதுசாக சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இது வந்து கம்மி தாங்க, இன்னுமே நிறைய வரும். ஃபஸ்ட்டு பண்டல் வந்திருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்டு முதல் முதல்ல வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்குங்க. இன்றைக்கி முதல் முதல்ல ஆரம்பிக்க போகிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என்கிட்ட வந்து சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேங்க. பே சில்க்ஸ் எல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற பே சில்க்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நம்ம போட்டிருக்கிறது வந்து எல்லாமே ஒரிஜினல் பே சில்க்ஸுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஜாக்கெட் ப்ளவுஸ் எல்லாம் ஒர்க்கு வச்சு செம்மையாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒரு வந்து உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஒர்க்கு வச்ச ஜாக்கெட்டு ப்ளவுஸ் வந்திருக்குங்க. அதுக்கடுத்து சாரீ ஃபுல்லாக ஒ ஒர்க்குங்க. இதுவும் பே சில்க்ஸ் தாங்க. பே சில்க்ஸ் அது வந்து வாயில் வரல, ஃபஸ்ட் டைம் எடுக்கிறனால. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து லைவ் வர்றீங்க. நைட்டு வந்து நீங்கள் எந்த சேலை பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம். சாரீஸ்லாம் எப்படி இருக்குது, கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லோரும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்கங்க. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறேன் யூடியூப்பில் வந்து. கண்டிப்பாக நம்ம வீடியோஸும் வரும், சாரீ பிஸ்னஸும் வரும், ரெண்டும் கலந்து தான் போடுவேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள், நீங்கள் பூரா சாரீஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இது ரேட்டெல்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு லைவ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேங்க. நீங்கள் உங்கள் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நைட் லைவ் வரேன்.